Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பார்த்த உடனே சாப்பிட தோன்ற வகையில் சூப்பராக நல்ல டேஸ்டியான கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த அல்வா காசி அல்வா ஸ்டைலில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு நானூறு கிராம் அளவுக்கு கேரட்டை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி காய் துருவுறதுல சின்ன கண்ணில் ஓட்டையில் இந்த மாதிரி பொடிசாக துருவி எடுத்துக்கோங்க. கேரட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா கேரட்டையும் துருவி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் பத்து முந்திரி பருப்பை உடச்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம் முந்திரி பருப்பை. இது கூட வேணும்னா நீங்கள் காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு வறுப்பட்டதும் தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம வந்து துருவி வச்சுருக்க கேரட்டை அளந்து சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கேரட் இருக்குது. நல்லா அழுத்தி அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யிலேயே இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் கேரட்டில் இருக்க அந்த பச்சை வாசனை போகும். கேரட்டும் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சரியாக நான் எட்டு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுருக்கேன். நல்லா கேரட் வந்து வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்தளவு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ நம்ம இது கூட நம்ம கேரட் அளந்தோலையா அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு விட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம் அந்த பாலில். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இடையில வந்து நீங்கள் மூடியை திறந்து ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வேக விடுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக நல்லா வெந்து வரும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சரியாக அஞ்சு நிமிஷம் கேரட் வந்து வெந்து வந்திருக்குங்க. இதை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கேரட் எடுத்தோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா கேரட்டும் நல்ல இனிப்பாக இருக்கும். அதனால் அதிக சர்க்கரை சேர்த்தா ரொம்ப திகட்டுற மாதிரி ஆயிரும் அல்வா. அதனால் நீங்கள் ஒரு அரை கப் சேர்த்துட்டு கூட செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ அவ்வளோதான், அல்வா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிக நெய் கூட தேவைப்படாது. நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்து அந்த ரெண்டு டீஸ்பூன் நெய்யே போதும் இந்த அல்வாக்கு. ரொம்ப நெய் சேர்த்துட்டாலும் திகட்டுற மாதிரி ஆயிரும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே அளவில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.